அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் சபைகளுக்கு போவதை வழக்கமாக கொண்டு இருக்கிறோம். அங்கே காசுகளையும் பொருட்களையும் காணிக்கையா கொடுப்பதை வழக்கம். இதை நாம் சபைக்கா அல்ல தேவனுக்காக கொடுப்பதா நம்புறோம். நல்லது. அதே சமயத்திலே ஒன்றை மனத்தில் கொள்வது அவசியமாயிருக்குது. அது என்னவெனில், நாம் கொடுக்கின்ற காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்று. பூர்வாலத்திலே நாம் பார்க்கிறோம், காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை என்னும், அபேலினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது என்னும். அதே போல பல்வேறு நிகழ்வுகளில் தேவன் கொடுக்கப்பட்ட காணிக்கைகளை அங்கீகரிப்பட்டதையும் நிராகரித்ததையும் காண முடிகிறது. ஆனா இப்பொழுதோ நாம் கொடுக்கின்ற காணிக்கை தேவன் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்ன ஊர்ஜிதம் இல்லையே. அதை எப்படி அறிந்து கொள்வது? ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், ஆம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எங்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்று பார்த்தோம் என்றால், வாசிப்போம். மத்தேயு 5:6. நான் உங்களுக்கு சொல்லுறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசன சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில உன் சகோதரனுக்கு குறை உண்டுன்னு அங்கே நினைவு கூருவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய், முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில ஒப்புக்கொடாமலும், நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில ஒப்புக்கொடாமலும், நீ சிறைச்சாலையில வைக்கப்படாமலும் இருக்கும்படியா, நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டா நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். தேவனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு நம்முடைய பாவத்துக்கு பலியா மட்டும் வரவில்லை, அதோடு தேவனுடைய கற்பனைகளை நமக்கு போதிக்கிறவராகவும் வந்தார். அவரே தேவனுடைய வார்த்தை என்று யோவான் சொல்லி பார்க்கிறோம். அப்படி இருக்க இயேசு கிறிஸ்து நமக்கு போதிச்ச எல்லாமே தேவனுடையது. அதிலும் சில காரியங்களை குறிச்சு அவர் மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொல்லி இருப்பார். அந்த காரியங்களில் நாம் உணர்ந்தவர்களாய் கடைபிடிக்க நமக்கு வெளிப்படுத்தி உள்ளார். அது போலவே காணிக்கையை குறிச்சு அதை அவர் எவ்வாறு ஏற்றுக்கொள்றார் பற்றி நமக்கு தெளிவாக மத்தேயு 5:6 வெளிப்படுத்தி இருக்கிறார். உன்னுடைய சகோதரனோ அல்லது பகைவனோ அல்லது சகா மனுஷனோ யாராக இருந்தாலும் மன்னிச்சு மனம் வந்து ஒப்புரவாகின பின்புதான் அவரோடு நாம் ஒப்புரவு ஆக முடியும் என்றும் நமது காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. காது உள்ளவன் கேட்க கடவன் என்னும் கூறியிருக்கிறார். நம்மை படைத்த பிதாவின் கற்பனைகளை நமக்கு வெளிப்படுத்தின இயேசுவின் மூலம் தேவனை சோஸ்தரிப்போம்.